எந்த ஆலைக்கு கரும்பு போனாலும் பணம் வரும். திருக்கோயிலூர் ஆலைக்கு போனா பணம் வர மாட்டேங்குது.
யாரா மெண்டல, அங்க போனா கூட வந்துடும்.
ஏண்டா?
எங்க முயல் திருப்பட்ட ஆலைக்கு போனா வரவே வராது.
வராது.
2016ல போட்ட பணம் அன்னைக்கு வேலை 1500 ரூபாய் கரும்பு. இன்னுமே அந்த நிலுவையில தாங்க பணம்.
அதேதான்.
ஒரே ஒரு ஈடு டன்னுக்கு 100 ரூபா போடுறேன் ஊக்கத்தொகைன்னு போட்டாங்க.
அக்கா வீட்டுல போய் படுக்கா. ஏக்கா அவன் இப்படி பண்ற? என் கரும்பு போட்ட கதையை கேட்டுட்டு நீ படுக்கா.
என்னடா?
ஏடா தம்பி, நீ கேட்டா கேளு, விட்டா விட்டு.
ஓ எங்க ஊரு
கதையடா
கதையில?
உனக்கு தெரியுமா தெரியாதா தெரியல.
தெரியல.
நான் ஒரு கல்யாணம் பண்ண தெரியுமா?
ஆமா, சுபஸ்டி.
என் பொண்டாட்டி போட்டா பாத்தியா இல்லையா?
ஏய் வீடியோ எடுக்கிறடா, வீடியோ எடுக்கிறடா.
சரி, அதுக்கு என்ன அவன் எடுத்துட்டான் விடு. ஏலே, கல்யாணம் பண்ணோம். மொத மொத சும்மா என் பேரை சொல்ல ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தான்டா.
அவன் தான் நவநீத கிருஷ்ணன்.
உன் மூஞ்சி காட்டு.
யாரா அவன் நவநீத கிருஷ்ணன்?
அவன் புள்ளதான்.
ஏய்
முகம் தெரியலையா?
வாடா, உன் உயரத்துக்கு தெரியாதுடா, வாடா சட்டுன்னு கொத்து முகாரியா போச்சு.
நீ சொல்றா.
ஏண்டா புள்ள பிறந்தது பாரு.
ஓ பிறந்தது.
புள்ள பிறந்த உடனே அம்மா கத்துச்சு பாரு. புள்ள பிறந்த உடனே என் பொண்டாட்டி செத்துட்டான்.
அதிர்ஷ்டமான புள்ளடா,
என் பொண்டாட்டி செத்துட்டான்.
சேர்த்துருச்சு.
சரி போய் செத்து போறான். நம்ம அப்பா அம்மா இருக்காங்க, அந்த புள்ளைய பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு எங்க அப்பா அம்மா கிட்ட விட்டுட்டு நான் ஆட்டத்துக்கு வந்துட்டேன்.
இருக்காங்க, நம்மளே 3000 வளர்த்தாங்களே. வந்துட்டேன்.
ஒரு 8 மாசம் ஆச்சு பாரு. தாத்தா பாட்டி தாத்தா பாட்டின்னு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்களா?
பாட்டி.
பா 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 பாட்டின்னா பாரு. எங்க அம்மா அப்படியே இப்படி இப்படி
அப்படியே செத்துருச்சு.
உண்மையாவே வாயா அப்படி இப்பதான் செத்தான்.
அது சரி போய் போகுது. என்னடா அது, நம்ம அம்மாவை பாட்டின்னு தான் இந்த பையன் சொன்னான்.
சொன்னா
நம்ம அம்மா இப்படி இப்படி இருந்துட்டு போட்டா.
போச்சு.
சரி போய் போகுது. நம்ம அப்பா இருக்கான். ஒரு வருஷம் தான் ஆச்சு. தாத்தா நம்பரு. எங்க அப்பா வேற டீ குடிச்சுக்கிட்டே இருந்து அப்படின்னு தான் அப்படியே சோபாவில சாஞ்சவன் சுடுகாட்டுல கொண்டு போய் வச்சுட்டோம்.
டீ குடிச்சு செத்துட்டாங்க.
கொண்டு போய் நான் போய் அவன் சாதகத்தை எடுத்துட்டு போய் காட்டுறேன் சொல்லிட்டாரு.
காட்டுறேன்,
ஏ அவன் பிறந்த நேரம் சரியில்லை.
சரியில்லை,
அவன் யார உறவு முறையை சொல்லி கூப்பிடுறானோ அவன் வாயை திறந்து சொன்ன அல்ல செத்துருவான்.
கூப்பிடுறானோ செத்துருவான்.
நான் பார்த்தேன், நம்ம வீட்டுல இருந்து 4 பேர்த்துல 3 பேர்த்த அனுப்பிட்டான்.
அனுப்பிட்டான்.
எப்படி நாம ஒரு ஆள் தான் மீதி இருக்கிறோம்,
அப்பான்னு எப்ப சொல்லுவானோ தெரியாது.
நாம சாவ போறது உறுதி அப்படின்னு நீ கேட்டா கேளு, விட்டா விட்டு.
நம்ம பாடையை கிளப்ப போறோம்.
எங்கடா விடுறது?
ஏய் எங்க அப்பா வேற 3 ஏக்கர் காடு விட்டான் நம்மளுக்கு.
ஓ ஆமா.
ஏன் ஒரு ஒரு கரும்பு போட்டிருந்த பாரு. இதை வேற நம்மளுக்கு சொல்லுன்னு சொல்லி அப்படின்னு ஒருத்தன் வீட்டுல.
3 ஏக்கரு
கரும்பு போட்டிருந்த பாரு.
அவன் பிரிச்சு விட்டதே 70.
இல்ல இல்ல, அவர் பார்த்தது அவ்வளவுதான்.
ஏய் ஏய், ஒரு ஒரு கரும்பும்.
கரும்பு எம்மா பெருசு? அது கரும்பா பப்பாளி மரமானு பாத்தியா?
கரும்புடா.
ஓ, பப்பாளி மரம் இல்லையா?
அது அந்த கோழி தீவனமும் சீ, கோழி தீவனங்கிறான்.
கோழி எருவு.
எருவும்.
பன்னி.
இந்த பன்னி பன்னி எருவும் போட்டதுனால குப்பு குப்புன்னு வளர்ந்து போச்சு.
ஆஹா.
கரும்பு
நல்லா இருந்தது கரும்பு.
நான் என்ன நினைச்சேன், எப்படி நம்ம பேர் சொல்லி கூப்பிடுவோம், நாம செத்துருவோம்.
வெட்டி அனுப்புறேன்.
செத்துருவோம்.
இந்த கரும்பு பூரா விட்டுட்டு போட்டோம்னா இந்த காசு பூரா இவனுக்கு சேரும்.
இவன் அப்பான்னு கூப்பிட்டு நம்மள தீர்த்து கட்டுருவான்.
அதனால கரும்பை வெட்டி உடனே சக்கராலுக்கு அனுப்புறோம் பாரு.
எங்க?
இறையூர் சக்கரால, தரணி சக்கரால, மூங்கில் துறைப்பட்டு சக்கரால, திருக்கோயிலூர் இறையூர் சக்கரால, ஏல, ஏ தாயனூர் சக்கரால, விழுப்புரம் ராஜஸ்ரீ,
ஆள. ஆள. அங்க அனுப்பாத. தாயனூர். எவ்வளவு? ராஜஸ்ரீ விட மாட்டான்.
எல்லா சக்கராலைக்கும் அனுப்புறேன்.
அனுப்புறேன்.
ஏக்கர் கரும்பு அத்தனை நாளைக்கு போகுது.
ஏங்க, ஒரு இப்படி இப்படி இருந்தா கரும்பு கம்மியா போகும். இதோ இப்படி இப்படி ஆச்சு. லோடு ஏத்த முடியல.
யார் வண்டியில அனுப்பிச்ச?
அந்த மாதிரி புத்தந்தூர் அண்ணாமலை வண்டி வச்சு அண்ணாதுரை வண்டியில அனுப்புறேன்.
அண்ணாதுரை. அனுப்புறேன்.
கரும்பு போக போக பணம் அப்படியே பொட்டி பொட்டியா லாரி லாரியா வருது.
அப்படியே சாக்கு சாக்கா சாக்கு சாக்கா சாக்கு சாக்கா வருது. நம்ம
ஆமா வருது. வந்த உடனே இந்த பணத்தை பூரா வீட்டுல வைக்கிறதுக்கு இடம் இல்ல.
ஏண்டா?
ஏன்னு கேளு.
கூரை கொட்டா வச்சு.
அதான் கூரை உடைச்ச. ஆனா இந்த பணத்தை வச்சு மெத்த வீடு கட்டி போலான்னு நினைக்கிறது.
லாக்கர் வச்சிருந்த.
நாம செத்துட்டா அந்த மெத்த வீட்டு இந்த மாதிரி தானே ஆடுவான்.
ஆமா.
இவனுக்கு ஒரு பைசா விட்டு வைக்க கூடாது.
வைக்க கூடாது.
அப்படியே பணத்தை பூரா அப்படியே ஒன்னா சேர்த்து டெல்லிக்கு போன் அடிச்சேன்.
சேர்த்து யாருடா?
நரேந்திர மோடிக்கு.
உம்மா பெரிய ஆளா நீ? ஏய், நான் என்ன ஓடு கெட்டிக்கார ஆடுறான் இவன் சும்மா கிடந்த பையன் நடந்து நீ சொல்லு.
அப்படியே ஹலோ மிஸ்டர் நரேந்திர மோடின்னு தான். சொல்லுங்க ஜின்றாரு அவரு நம்மள.
உங்களை.
உடனே அக்கௌண்ட் நம்பர் கொடுங்க. கொடுத்த உடனே அப்படியே பணத்தை பூரா அங்க அனுப்பிட்டேன்.
டெல்லிக்கு அனுப்பிட்டேன்.
மோடிஜிக்கு.
அவரே என்னங்கிறாரு, எப்பா எப்பா, நான் ஏற்கனவே ஒரு கோட்டை 100 கோடிக்கு
வாங்கினேன் வாங்கினேன் வாங்கினேன். கலவரத்து உண்டாக்கிறா எப்படி எப்பயா?
ஒரு இப்ப என்னடா சரி, ஒரு கோட்டை 100 கோடி ஏல விட்டேன். இதுலயே நான் ரைட்ல மாட்டிட்டு நின்னு திரிஞ்சிட்டு கிடக்குறேன். அந்த பணம் வந்ததுன்னா நான் எப்படிடா இதுக்கெல்லாம் கணக்கு காட்டுவேன்?
காட்டுவேன்.
வா, கரும்பு போட்ட பணம் எனக்கு வேணும். நேரா தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி விட்டுறேன்.
அப்படி யாருக்கு அனுப்பிச்சாரு?
உடனே நம்ம முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின்
அவருக்கு.
ஆமா.